Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள சத்தான ஒரு வெஜ் சூப் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், சர்வ சாதாரணமாக எல்லாருக்கும் இப்போ காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்குது. இது வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சத்தான ஆகாரம் சாப்பிட்டுட்டே இருக்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு கிராம்பும் ஏலக்காயும் வாயில் வச்சுக்கோங்க. எப்பயுமே நம்மளை கிருமிகள் அண்டாது. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு பட்டை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கிராம்பு மிளகோட உமிழ்நீரை முழுங்கிக்கிட்டே இருங்க. நம்ம சுவாசத்துக்கு ரொம்ப நல்லது. நறுக்கிய வெங்காயம் 2, ஒரு ஆள் வீதம் 6 கிராம்பு 6 மிளகு எப்பயுமே வாயில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. வாயில் போட்ட கிராம்பும் ஏலக்காயும் நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அடுத்து சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, கொஞ்சம் மிளகு தக்காளி கீரை அதையும் சேர்த்துக்குவோம். காலிஃப்ளவர் கொஞ்சம் அதிலே சேர்த்து வதக்கிக்குவோம். தினமும் முளை கட்டிய சுண்டல் சாப்பிடுங்க. ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி நிறைய சாப்பிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சுருவோம். தக்காளி வெங்காயம் ஆறுறதுக்குள்ளே நம்ம சூப்பாக தாளிச்சிருவோம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு குடைமிளகாய், காலிஃப்ளவர், பஜ்ஜி மிளகாய், ஒரு பிடிச்சபடி மிளகு தக்காளி கீரை, கொத்தவரங்காய் ஒரு பிடிச்சபடி, கேரட் 1, எல்லா காயும் நல்லா வதக்கிடுவோம். அடிக்கடி சுடு தண்ணி குடிச்சுக்கிட்டே இருங்க. இரவில் தூக்கம் வராதவங்க படுக்க போகிறதுக்கு முன்னால் 5 பேரிச்சம்பழம் பாலில் வேக வச்சு சாப்பிட்டுட்டு தூங்குங்க. நல்லா தூக்கம் வரும். காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை குக்கருக்கு மாற்றிடுவோம். ஆற வச்சுருந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். அதை அரைச்ச விழுதை குக்கரில் சேர்த்துவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை ஊற்றிக்குவோம். தேவையான அளவு உப்பு. இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் வச்சிடலாம். விசில் வந்துருச்சு.
பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. தினம் ஏதாவது ஒரு சூப் கண்டிப்பாக நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. இஞ்சி பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க, மிளகு இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ பவுலுக்கு மாற்றிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. நல்ல டேஸ்டியான இந்த சூப்பை அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க, சூடாகவே சாப்பிடுங்க. இந்த வெஜ்ஜு சூப்பை நம்ம சாதத்தில் கூட ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடலாம், ரசம் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு தோசை இட்லியில் கலந்து கொடுங்க. நான் மல்லித்தழை கருவேப்பிலை போடல, நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து வித்தியாசமாக மிளகு தக்காளி கீரை சேர்ந்துருக்கனால வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றிரும், ரொம்ப நல்லது. வெங்காயத்தாள் இருந்தாலும் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க.